ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நம்ம வீட்டில் இந்த சண்டே சமையல் வந்து எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி அன்னையர் தினம் வேணும், அதனால பார்த்திங்கன்னா அன்னையர் தினத்தினால அம்மா சமையல். இன்றைக்கி அம்மா சமையல் எப்படி இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும், சூப்பராக இருக்கும். எல்லாரோட அம்மாவும் அருமையாக சமைப்பாங்க. இன்றைக்கி நம்ம அம்மா வந்து இன்றைக்கி மீன் குழம்பு, அது வந்து வாவல் மீன் குழம்பு சூப்பராக வச்சுருக்காங்க. எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் தாளிச்சிட்ருக்காங்க. அப்படியே பக்கத்தில் வந்து தாளிக்கிறதெல்லாம் காமிக்கலாமே, அப்படியே வந்துருங்க. வந்து சமையல் எப்படி பண்ணுறாங்க. அந்த மீன் பாருங்க, செமையாக இருக்குது. மீன் குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்குது. வாவல் மீன், அப்படியே வாவல் மீனையும் காமிச்சிட்றேன். அப்படியே கிண்டி இங்கே பாருங்கள், வாவல் மீன் அப்படியே கரையாமல் அப்படியே இருக்குது. பார்த்தீங்கன்னா குழம்புல ரொம்ப கரண்டி போட்டு கிண்டக்கூடாதும்பாங்க அம்மா. அதனால பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே ஒரு லைட்டாக ஒரு ஷேக்.
போதுமில்லம்மா?
சூப்பராக இருக்குமா?
இல்லை, கொதிச்சது சுண்டுனது போதுமில்ல பார்த்து.
கரெக்டாக இருக்குது. போதும் போதும். இப்போ ஃபினிஷ் ஆயிடுச்சு சமையல், அப்படி தான் நம்ம ஃபுல்லாக முடிச்சுட்டாச்சு.
ம்.
டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். செம்ம சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. இன்றைக்கி அம்மா சமையல்லாம் எப்போதுமே நம்ம அம்மா அன்னையர் தினம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அம்மா வந்து எங்களுக்காக வந்து சூப்பராக சமைச்சிருக்காங்க.
மூடி வைங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் அம்மாவை நல்லா பார்த்துக்கோங்க. Bye friends.
ஏம்மா?